நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். ஸோ புதிய நண்பர்கள் யாராவது நமது சேனலுக்கு வந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பள்ளி வகுப்பறைகள், கழிவறைகள் சுத்தம் செய்யும் பணியில் மாணவ மாணவிகளை ஈடுபடுத்தக்கூடாது என்று மாநில மனித உரிமைகள் ஆணையம் ஏற்கனவே உத்தரவிட்டிருந்தது. இருப்பினும் இன்னும் பல பள்ளிகளில் மாணவர்களை வகுப்பறைகள் மற்றும் கழிப்பறைகளை சுத்தம் செய்யும் பணிகளில் ஈடுபடுத்துவது தொடர்ந்து நடைபெற்று தான் வருது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே மல்லாக்கோட்டையில் உள்ள ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி இயங்கி வருது. இந்த பள்ளியில் பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வராங்க. இங்கு பணிபுரியும் ஆசிரியை ஒருவரின் மேற்பார்வையில் மாணவர்கள் கழிவறைகளை சுத்தம் செய்யும் வீடியோ தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாகியே வருது. அதில் பார்த்தீங்கன்னா கழிப்பறையின் வெளிப்பகுதியில் ஆசிரியை நின்று கொண்டு இருக்கிறாரு. அப்போது கை கால்களில் எந்த ஒரு பாதுகாப்பு உபகரணங்களும் இல்லாமல் 5க்கும் மேற்பட்ட மாணவர்களை கழிவறைகளை கழுவச் சொல்கிறார். மாணவர்களும் அந்த கழிவறைகளை கழுவுகிறாங்க. இந்த வீடியோ அந்த பள்ளியில பயிலும் மாணவ மாணவிகளின் பெற்றோர் மட்டுமல்லாமல் பொதுமக்களையும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. தமிழ்நாட்டில் யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவி வருது. இதே போன்று மாணவர்கள் தான் அந்த பள்ளியில் கழிவறைகளை சுத்தப்படுத்துகிறாங்க என்றும் சிலர் கூறப்பட்டு வராங்க. இதனால மாணவர்கள் எளிதில் நோய் தொற்றுக்கு ஆளாவதுடன் உடல்நல குறைவு ஏற்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது என்று பெற்றோர்கள் தெரிவிக்கிறாங்க. எனவே மாணவர்களை கழிவறையை சுத்தம் செய்யக்கூடிய ஆசிரியர் மீது பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பெற்றோர்கள் வலியுறுத்தி வராங்க. ஸோ அந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் நீங்களும் பார்க்கணும்னு நினைச்சா மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இது போல இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும்.